சிவம் டிவிக்கு வரவேற்கின்றோம். தெய்வீக பதிவுகளை உடனுக்குடன் பெற சிவம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பக்கத்தில் இருக்கும் பெல் ஐக்கானை கிளிக் செய்யவும்.
ஜெய் ஸ்ரீ கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். நாம இப்ப பார்த்துட்டு இருக்கக்கூடியது வேலூர் மாவட்டம் வாலாஜாபேட்டையில காமாட்சிபுரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு க்ஷேத்திரத்துல ஒரு ஆயிரம் ஆண்டுகளுக்கு பழமையான ஒரு ஆஞ்சநேய சுவாமியை தான் நம்ம தரிசனம் பண்ணிட்டு இருக்கோம். அதுவும் ஹனுமத் ஜெயந்தி அதுவுமா நீங்கெல்லாம் இந்த வீடியோ பதிவின் மூலமா தரிசனம் பண்றீங்க அப்படின்றது அந்த ஆஞ்சநேய சுவாமியோட அருள் உங்களுக்கு பூர்ணமா இருக்கு அப்படின்றத ஒரு இதுல நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி அப்படின்னு சிவபுராணம் சொல்றது. சுவாமியோடைய அருள் இருந்தாதான் நம்ம சுவாமியை பத்தி தெரிஞ்சுக்க முடியும் இல்லையா? ஒருத்தர் நம்ம பார்க்க போறோம்னா அவருடைய பர்மிஷன் இருந்தா தானே பார்க்க முடியும், அப்பாயின்மெண்ட் சொல்லுவா இல்லையா? அது போல இவரை பத்தி ஒரு சில வார்த்தைகள் நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னாலும் அதுக்கு இந்த ஆஞ்சநேய சுவாமியானவர் நமக்கெல்லாம் அனுகிரகம் பண்ணணும். அப்படி அந்த அனுகிரகமானது இன்றைய தினத்துல இந்த சிவம் டிவி வழியா அந்த சொல்லக்கூடிய பிராப்தம் எனக்கு கிடைச்சிருக்கு, அது பார்க்கக்கூடிய அந்த பிராப்தம் உங்களுக்கு எல்லாம் கிடைச்சிருக்கு. இந்த ஆஞ்சநேய சுவாமி பொதுவா வீர ஆஞ்சநேயர் அப்படின்ற சுவாமியை நம்ம ஆராதனை பண்றதுனால புத்திர் பலம் யசோ தைரியம் நிர்பயத்துவம் அரோகதா அஜாட்யம் வாக்புடத்தஞ்ச ஹனுமத் ஸ்மரணாத் பவேதுன்னு ஸ்லோகம் சொல்றது. ஆஞ்சநேயர் நம்ம வழிபாடு செய்தாலே நல்ல புத்தி, உடம்பு பலமான உடல் ஆரோக்கியம், யசோனா கீர்த்தி புகழ், தைரியம் எல்லாத்தையும் சாதிக்கக்கூடிய திறமை, நிர்பயத்துவம் பயமில்லாத தன்மை, அரோகதாம் நோய்கள் இல்லாத தன்மை, அஜாட்யம் வாக்குடத்துவஞ்ச அப்படின்னா திறமையாக பேசுவது, ஹனுமத் ஸ்மரணாத் பவேத், இதெல்லாம் இந்த ஹனுமானை வழிபாடு செய்யறதுனால கிடைக்கக்கூடியது அப்படின்னு சாஸ்திரங்கள்ல ஸ்லோகமாக சொல்லியிருக்கிறார்கள். அப்பேற்பட்ட இந்த ஆஞ்சநேய சுவாமிக்கு ஒரு வரலாறு உண்டு. என்னன்னு பாத்தீங்கன்னா, இங்க அருகாமையில வேணுகோபால சுவாமி சன்னிதானம் அப்படின்னு ஒரு பழமையான பெருமாள் கோவில் இருக்கு. அந்த கோவில்ல ஒரு தாயார் சன்னதி சன்னதிக்காக திருப்பணிகள் ஆரம்பிக்கிறப்போ பூமியில புதையலா கிடைத்த சுவாமி தான் நம்ம வீர ஆஞ்சநேய சுவாமி. இவர் வந்து குபேர சம்பத்தை கொடுக்கக்கூடியவர். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நகரத்திற்கு வடக்கு திசையில அனுகிரகம் பண்றார். வடக்கு அப்படின்றது குபேரனுக்கு உண்டான இடம். இந்த ஊர்ல மட்டும் நான்கு திசையிலும் நான்கு ஆஞ்சநேயர் இருக்கா. கிழக்குல ஒரு ஆஞ்சநேயர், தெற்குல ஒரு ஆஞ்சநேயர், மேற்குல ஒரு ஆஞ்சநேயர், வடக்குல ஒரு ஆஞ்சநேயர். இந்த வடக்கு அப்படின்றது குபேரனுடைய இடம். அந்த குபேர சம்பத்தை அருளக்கூடிய ஒரு சன்னிதானமா இந்த ஆஞ்சநேயருடைய சன்னிதானம் இருக்கு. இந்த சுவாமியானவர் வேணுகோபால சுவாமி அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அது தாயார் சன்னதி திருப்பணிகள் ஆரம்பிக்கிறப்போ பூமியில புதையலா கிடைச்ச சுவாமி. கிட்டத்தட்ட ஆயிரம் ஆண்டு காலத்துக்கும் பழமையானது. எதிரில் திருக்குளம் இருக்கு, எல்லாம் பழுதடைந்து போயிருக்கு. இது போல ஒரு சன்னதி இருக்குன்னு இந்த நகரத்துல இருக்கக்கூடிய நபர்கள் கூட நிறைய பேருக்கு தெரியாது. ஏன்னா அந்த சுவாமியோடைய ஒரு அனுகிரகம் அந்த எந்த நேரத்துல யாருக்கு எப்பப்ப கிடைக்கணும்னு இருக்கோ அப்பப்பதான் அதெல்லாம் உருவாகும், உண்டாகும். அப்படி இந்த அனும ஜெயந்தி தினத்துல விசேஷ அபிஷேகங்கள் எல்லாம் சிறப்பு ஆராதனைகள் செய்து துளசி மாலை சாத்தி, வடமாலை சாத்தி, சந்தனக்காப்பு அலங்காரத்தில் தரிசனம் பண்றார். இந்த சன்னிதானம் வந்து ரொம்ப பழமையானது. ஆனா இப்போ அதோடைய நிலைமை வந்து திருப்பணிகள் செய்யக்கூடிய ஒரு காலகட்டம் கட்டாயத்தில் இருக்கு. சன்னிதானம் வந்து இடிஞ்சி உழறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு. இந்த திருக்குளங்கள்லாம் இருக்கக்கூடிய இது போல ஒரு புராதனமான ஒரு ஆயிரம் ஆண்டுகளுக்கு பழமையான இந்த சன்னதி, இத திருப்பணி செய்யணும் அப்படின்றது ஒரு எண்ணமா இருக்கு. சுவாமியினுடைய ஆசீர்வாதம், இன்னும் ஆன்மீகத்துல ஈடுபாடு உள்ளவர்கள், தீவிரமான ஆஞ்சநேய சுவாமி பக்தர்கள் இவெல்லாம் இதுல முன்னிருந்து கலந்து கொண்டு சுவாமிக்கு இயன்ற ஒரு இரண்டாயிரம் சதுரடி இடம் இருக்கு கோவிலுக்காக. அதுல விசேஷமா ஒரு ஆலயம் அமைத்து ஒரு மண்டபம் செய்து அதுல நித்தியம் யாகங்கள், பூர்ணாராதனைகள், பக்தர்களுடைய தோஷத்தை நிவர்த்தி செய்யக்கூடிய பூஜைகள் இது போலெல்லாம் செய்யணும்னு ஒரு ஆசை உண்டு. அதெல்லாம் சுவாமி ஆஞ்சநேயர் இன்னைக்கு வந்து பூஜைகள்லாம் நடக்கிறப்போ இதை பத்தி ஒரு சில வார்த்தைகள் பக்தர்களுக்கு சொல்லணும் அப்படின்றது போல ஒரு மனசுல ஒரு அசரீதி, சுவாமி சொல்லுங்கோ அப்படின்னு சொன்னார் என்கிட்ட. அதனால சொல்லணும்னு ஒரு சுவாமி உத்தரவின் பேர்ல இதை பத்தி சொல்றோம். இந்த சுவாமி குபேர சம்பத்தை கொடுக்கக்கூடியவர். அதனால தொழில், வியாபார உத்தியோகங்கள்லாம் ஈடுபடக்கூடியவெல்லாம் மேன்மேலும் அதுல அபிவிருத்தியாகலாம். சில பேர்லாம் நஷ்டத்துல இருப்பா. அந்த நஷ்டத்துல இருக்கக்கூடியவெல்லாம் இந்த ஆஞ்சநேய சுவாமி வழிபாடு செய்தா நல்ல முன்னேற்றம், லாபகரமானது அமையும். நோய் நொடி இருக்கவெல்லாம் வழிபாடு செய்தா ஆரோக்கியங்கள் உண்டாகும். ஜாதகத்துல சனி கிரக தோஷங்கள்லாம் ஆஞ்சநேயர் சுவாமி வழிபாடு செய்தாலே நிவர்த்தியாகும். அதே போல கேது கேது பகவானால ஏற்படக்கூடிய தோஷங்கள் நிவர்த்தியாகும். லட்சுமி கடாட்சங்கள் கூடும்.
நமக்கு எதிரினால தொல்லைகள் இருக்கு அப்படின்னு சொன்னா அதற்கு இந்த ஆஞ்சநேயர் அனுகிரகம் பண்ணுவார். கண் திருஷ்டிகள் நிவர்த்தியாகும், உத்தியோகங்கள் வியாபாரங்கள் எல்லாமே பெருகி வரும். நம்ம வேண்டியதை நிறைவேற்றி கொடுப்பார் இந்த ஆஞ்சநேயர். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம நீங்க எவ்வளவு ஆஞ்சநேயர் பார்த்திருப்பீங்க, வாளோடு கூடிய ஆஞ்சநேயர் விசேஷம். அதாவது சீதாதேவிய லங்காபுரியில அங்க அடைத்து வைத்துட்டா அப்படின்ற ஒரு விஷயம் தெரிஞ்ச உடனே சீதையை பத்திரமா ராமன் சேர்த்துட்டு அந்த கோபத்துல லங்காபுரியை எரிக்கிறாராம். அவ்வளவு பெரிய ஊரை எப்படி எரிக்கிறாருன்னா, இந்த வாளோட நுனியில நெருப்பு வச்சு அந்த ஊர்ல வச்சிடுறாரு. அப்போ எவ்வளவு ஒரு சாநித்தியம் இருந்தா ஒரு லங்காபுரி அப்படின்ற இடத்தையே பஸ்மமாக்கக்கூடிய தன்மை ஆஞ்சநேயர் குருவா இருக்கும். நீங்க லங்காபுரியில போனீங்கன்னா ஸ்ரீலங்கான்னு சொல்றோம்ல, அதுதான் லங்காபுரின்னு சொல்லிட்டு இருக்கும். ஸ்ரீலங்கால போனீங்கன்னா அதுக்கு வரலாறு சான்றிதழ்லாம் இருக்கும். ஆஞ்சநேயர் எரிச்ச இடம், மாதிரி சீதை வந்து தங்கிய இடம்லாம் இருக்கும். அப்பேற்பட்ட ஆஞ்சநேயர் வாளோடு கூடிய இடத்துல இருக்கிறது ரொம்ப விசேஷம். அதுல இங்க பாத்தீங்கன்னா நீ சந்தனக்காப்பு பண்ணிருக்கா, சாதாரண நாள்ல தரிசனம் பண்றது தெரியும், வால்ல மணி கட்டிட்டு இருப்பார். இந்த ஆஞ்சநேய சுவாமின்ற நம்ம பிரார்த்தனை பண்றப்போ அந்த வால்ல மணி கட்டிட்டு தரிசனம் பண்ணாலே அது சுவாமி வந்து மணி அடித்து நம்மளுடைய பிரார்த்தனையெல்லாம் ராமர் கிட்ட சொல்லி நிறைவேற்றி வைப்பாராம். அப்பேற்பட்ட விசேஷமான க்ஷேத்திரம். இந்த க்ஷேத்திரத்துக்கு ஆன்மீக அன்பர்கள், ஆஞ்சநேய பக்தர்கள், இந்த மாதிரி தோஷத்தை நிவர்த்தி செய்யக்கூடியன்னு நினைக்கிறவா, கஷ்டத்துல இருக்கவாள்லாம் தரிசனம் பண்ணா நல்லது. அது மட்டும் இல்லாத இந்த ஆலயத்தை அபிவிருத்தி பண்ணணும், திருப்பணி பண்ணணும். நம்மளால இயன்றது செய்யலாம், அல்லதுன்னா நமக்கு தெரிஞ்சவா இருப்பா. ஆன்மீகத்துக்காகவே நிறைய திருப்பணிகள்லாம் செய்யறதுக்காக நிறைய அன்பர்கள் இருக்கா இந்த காலகட்டத்துல. அவளுக்கு இந்த வீடியோ தொகுப்பை கொண்டு சேர்க்கணும். பெரிய பெரிய அன்பர்கள்லாம் இருக்கா, ஒரே நபரே ஆலயம் கட்டி தரக்கூடிய அன்பர்கள்லாம் இருக்கா. ஆனா நம்ம வந்து நினைச்சிட முடியாது, நம்ம தான் போய் சுவாமி பண்ண போறோம். சுவாமி நினைக்கணும், யாருக்கு அந்த பிராப்தம் இருக்கோ. இந்த வீர ஆஞ்சநேய சுவாமி அருளால குபேர சம்பத்தோட சகல விதமான சௌபாகியத்தோட நீங்க எல்லாம் இருக்கணும்னு இந்த அனும ஜெயந்தி தினத்துல பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். சீக்கிரமா இந்த ஆலயம் திருப்பணி நடந்து, இந்த காமாட்சிபுரம்னு பேர், அதனால இங்க ஒரு காஞ்சி காமாட்சி அம்பாள் சன்னிதானம் வரப்போகுது. இந்த காஞ்சி காமாட்சி அம்பாள் சன்னிதானமும் வீராஞ்சநேய சுவாமி சன்னிதானமும் சிறப்பான முறையில் திருப்பணி நடைபெற்று நித்திய யாகங்கள் பூஜைகள்லாம் நடைபெற திருப்பணி நடந்து மகா சம்பிரோக்ஷணம்னு சொல்லக்கூடிய கும்பாபிஷேக நிகழ்ச்சி நடக்கணும்னு எல்லாரும் பிரார்த்திப்போம். அவரோட அருளால உங்க குடும்பங்கள் சௌக்கியமா இருக்க நான் ஆஞ்சநேய சுவாமி பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவ கிம் வத ராமதூத கிருபா சிந்தோ மத்காரியம் சாதய பிரபோ.
மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. சிவம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.